வணக்கம் நண்பர்களே, tamil blossom சேனலில் முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து கலர் மாறணும். இந்த அளவுக்கு ஒரு பட்டா போதும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடாயிடுச்சு. கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வறுத்து வச்ச சிறுபருப்பை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் நான் தண்ணி சேர்க்குறேன். முக்கால் பதம் வந்து சிறுபருப்பு வேகணும். அது வரைக்கும் நல்லா வேக விடலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப வந்து குழைய வச்சிடாதீங்க. முக்கால் பதம் வெந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். எழுபத்தஞ்சி சதவீதம் வெந்தால் போதும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இருபது சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வதக்கிக்கலாம். தண்ணியும் நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா எலசாக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா பருப்பு எல்லாமே கீரையோட மிக்ஸ் ஆகணும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன். சாம்பார் தூள் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கலாம். சுவையாக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை சாம்பார் தூள் போட்டு செய்கிறப்போ. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பருப்பு போட்டு செய்கிறப்போ கீரை வந்து கசப்பே இருக்காது. முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இல்லைனா நீங்கள் முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், முக்கால் டம்ளர் தண்ணி வந்து முழுகிற அளவுக்கு இருக்குது. இது நல்லா வேகட்டும். தண்ணியை சுண்டி வரட்டும். எலசான கீரையாக எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். முத்துன கீரையாக இருந்தால் கொஞ்சம் வேகறதுக்கு லேட்டாகும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. தண்ணி சுண்டிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சுண்டணும். சிம்லேயே வச்சு நல்லா சுண்ட வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். சிம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் திருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் திருவல் உங்களுக்கு ஜாஸ்தி வேணாலும் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கசப்பே இல்லாத முருங்கைக்கீரை பொரியல். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.